Welcome to Diabetes Eye-Openers with Doctor Indu. என் பேர் dr indhumathi kuberan. நான் மும்பையில் டயபெட்டிஸ் ஸ்பெஷலிஸ்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன். இன்றைக்கி நான் சொல்ல போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். அதாவது சிறுநீரகத்தில் பாதிப்புடையவங்க மாத்திரைகள், அது அதாவது சுகருக்கான மாத்திரைகள் எடுக்கலாமா வேண்டாமா? இது பெரிய கொஸ்டின் மார்க். ஈவன் டாக் எங்கள் கான்ஃபரன்சஸ்லலாம் நிறைய டிபேட்ஸ் நடக்கும். இதை சின்னமாக உங்களுக்கு விளக்கிறதுக்காக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இந்த அம்மா வந்து ஒரு நூற்றி நாலு கிலோ இருப்பாங்க, நூற்றி நாலு கிலோ இருப்பாங்க. அண்ட் அவங்களோட creatinine வந்து one point six one point six. உடல் பருமனாக இருந்தாலே கொஞ்சம் கொஞ்சம் creatinine தான் அந்த கிட்னி நீ சிறுநீரக நீரகத்தோட அதோட ஃபங்க்ஷன் தான் creatinine. ஸோ creatinine இவங்களுக்கு ஒன் பாயிண்ட் சிக்ஸ் இருந்திருக்கு. அவங்க வந்து அவங்க டாக்டர்கிட்ட வேற எங்கேயோ காந்திவெளியில் டாக்டர்கிட்ட காட்டியிருக்கும் போது அவர் வந்து ஐயோ கிட்னி பாதிப்படைஞ்சிருக்கு உங்கள் அம்மாவுக்கு, அதனால் மாத்திரைகளே கொடுக்கக்கூடாது, இன்சுலின் தான் இதுக்கு பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் வந்து காலையில் வந்து மிக்ஸ்டார்ட் ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்ற இன்சுலின் வந்து ஐம்பது யூனிட் ஐம்பது யூனிட், மத்தியானம் வந்து ஆக்ட்ராபிட் அப்படின்ற இன்சுலின் வந்து ஐம்பது யூனிட், நைட்டு வந்து திருப்பி மிக்ஸ்டார்ட் தேர்ட்டி செவன்ட்டி அப்படின்ற இன்சுலின் வந்து ஒரு நாற்பது யூனிட், மொத்தம் ஒரு நூற்றி நாற்பது யூனிட் அவங்க போட்டுட்டு இருந்தாங்க ஒரு நாளைக்கு. அப்புறம் ஆன்லைனில் தான் வந்தார், அவங்க மகன் தான் வந்தார் ஆன்லைனில். மேம் இந்த மாதிரி எங்கள் அம்மாவுக்கு இவ்வளோ இன்சுலின் நூற்றி நாற்பது யூனிட் இன்சுலின் குத்தியும் எங்கள் அம்மாவுக்கு சுகர் கண்ட்ரோல்லே வரல, காலையில் பார்த்தா நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது அப்படி இருக்குது, நைட்டு பார்த்தா இரநூறுக்கு மேலே இருக்குது, என்ன பண்ணுறது டாக்டர் அப்படின்னு சொன்னார். எங்கள் அம்மாவுக்கு கிட்னி பாதிப்பாக இருக்குது. சரிப்பா எல்லா ரிப்போர்ட்ஸையும் நீ அனுப்பி விடுன்னு ரிப்போர்ட்ஸை ஸ்டடி பண்ணால் அவங்களுக்கு கிட்னி பாதிப்பு இருந்தது உண்மைதான். ஆனால் அது வந்து ரொம்ப ரொம்ப ஏர்லி CKD. சிகேடினா கிட்னி நீ அந்த அந்த சிறுநீரக பாதிப்பு வந்து அவ்வளோ ரொம்ப ஹை லெவல் கிடையாது, அதாவது dialysis பண்ணுற ஸ்டேஜுக்கு கிடையாது அந்த அம்மாவுக்கு. ஒன் பாயிண்ட் சிக்ஸுங்கிறது கொஞ்சம் உடல் பருமனாக இருந்தால் கொஞ்சம் ஏறதான் செய்யும். அது மட்டும் இல்லை, இப்போ லேட்டஸ்ட் ஆய்வுகள் எல்லாம் நம்மளுக்கு என்ன தெரிஞ்சிருக்குன்னா சில மாத்திரைகள், சில சர்க்கரைக்கான மாத்திரைகள் வந்து லோ டோஸில் கிட்னி பாதிப்படைஞ்சாலும் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய ஆய்வுகள்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாத்திரைகளை பற்றி உங்களுக்கும் அவேர்னஸ் இருந்தால் தான், உங்களுக்கும் ஒரு தெளிவு இருந்தால் தான், உங்களுக்கு ரொம்ப இந்த மாதிரி நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது யூனிட் போட்டு உங்களுக்கு சுகர் குறையல, கிட்னி கொஞ்சம் சிறுநீரக பாதிப்பு இருக்குன்னா உங்கள் டாக்டர் கிட்ட நீங்கள் விளக்கி சொல்லி இந்த மாத்திரைகளும் கொஞ்சம் கொடுக்க சொல்லலாம். இதோட என்ன பேசிக்னா, பேசிக் வந்து இந்த சிறுநீரகம் பழுதடைஞ்சவங்களுக்கும் கொஞ்சம் அவங்களோட கணையத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் இன்சுலின் சுரக்கும். கம்ப்ளீட்டாக டைப் ஒன் டயபெட்டிக் மாதிரி அப்படியே அந்த கணையம் வந்து ஷட் டவுன் ஆகாது. ஸோ கணையத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்கு சுரக்கிற இன்சுலினை உபயோகப்படுத்திக்கவும் மாத்திரைகள் இருக்குது. ஸோ இந்த அம்மாவுக்கு வந்து அந்த பையனுக்கு நான் விளக்கி, அவர் வந்து கொஞ்சம் மெடிக்கல் நாலேஜ் இருக்குன்னு நினைக்கிறேன், ஆனால் நிறையா குறுக்கு கேள்வி கேட்டுகிட்டே இருந்தார். அப்போ நான் சொன்னேன், இதை பாருப்பா நீ நிறையா படிச்சிருக்க, ஆனால் இந்த லேட்டஸ்ட்டு இதெல்லாம் போய் படி அப்படின்னு அவருக்கு நிறையா அந்த ஆய்வுகள் பற்றினால இதெல்லாம் அவருக்கு அனுப்பி விட்டேன், ஜேர்னல்ஸ் எல்லாம். அப்புறம் அவர்கிட்ட சொன்னேன், இன்சுலின் சென்சிடைசர், அதாவது உங்கள் அம்மா உடம்புலே சுரக்கிற இன்சுலினை உபயோகப்படுத்துகிற மாத்திரைகள் இருக்குது, இது வந்து கிட்னியை பாதிக்காது அப்படின்னு ரொம்ப சொன்ன பிறகு அவர் வந்து மாத்திரைகளை ஆரம்பித்தார். அவங்களுக்கு நான் ஆரம்பித்த மாத்திரை வந்து ஓக்லி ரேபிட், அதாவது ஓக்லிபோஸ் ப்ளஸ் ரெப்பாக்ளினைடு அப்படின்னு ஒரு மாத்திரை இருக்குது. அது வந்து ஒரு டூ creatinine வரைக்கும் கொடுக்கலாம், ஒன்றும் ஆகாது சிறுநீரகத்துக்கு. அதுவும் லீராகிளிப்டின் அப்படின்ற மாத்திரையும் எழுதி கொடுத்து இருபது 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 யூனிட் போட்டால் போதும், ஒரே இன்சுலின் தான், ஃபிஃப்டி ஃபிஃப்டி மிக்ஸ்டாக காலையில் ஒரு இருபது நைட் ஒரு இருபது, மற்றதெல்லாம் நிறுத்திடுங்க அப்படின்னு சொன்னேன். அவர் கொஞ்சம் நம்பிக்கை இல்லாமல் தான் அதை ப்ரிஸ்கிரிப்ஷனை வாங்கிட்டு போனார். அப்புறம் ஆனால் ரெண்டாவது மூணாவது நாள்லேயே அவங்க அம்மாவுக்கு நல்லா சுகர் குறைஞ்சிருச்சு. மெயினாக வந்து அந்த நூற்றி நாற்பது யூனிட் போடும்போது அவங்க அம்மாவுக்கு அடிக்கடி லோ சுகர் வரும். ஸோ எப்போவுமே பக்கத்தில் வந்து சாக்லேட்ஸு, பிஸ்கெட்ஸு இல்லை ஜூஸு இந்த மாதிரி வச்சுருப்பாராம். அடிக்கடி ஒரே இதாகும், ஒரே வேத்து கொட்டும் எங்கள் அம்மாவுக்கு. பயந்து பயந்து நான் ஜூஸையும் அதையும் கொடுத்துட்ருப்போம். உங்களோட ட்ரீட்மெண்ட்டில் வந்த பிறகு அந்த லோ சுகரே இல்லை டாக்டர் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக சொல்லிட்டு போனார். ஸோ இதுலேருந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை என்னென்னா, உங்களுக்கு வந்து சிறுநீரக பாதிப்பு இருக்குன்னு உங்கள் டாக்டர் சொல்கிறாரு, creatinine கொஞ்சம் பார்டர் லைனாக ஏறி இருக்குது, ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஒன் பாயிண்ட் அதாவது ரெண்டுக்குள்ளே இருக்குன்னா ஃபுல்லாக நீங்கள் இன்சுலினுக்கு மாறணும்னு அவசியம் இல்லை. இன்சுலினை ஒரு சப்போர்ட்டாக வச்சுக்கிட்டு அதை தவிர நிறைய இன்சுலின் சென்சிடைசர்ஸ்னு நிறையா வந்திருக்கு. இதெல்லாம் வந்து சிறுநீரகம் லேசாக பாதிப்படைஞ்சவங்களுக்கும் சேஃபாக கொடுக்கலாம், ஒன்றுமே ஆகாது, கிட்னியை பாதிக்காது. இதை பற்றி நீங்களும் கொஞ்சம் அந்த நிறைய இதை கூகுள் பண்ணி அதில் இருக்கிற அந்த ஆர்டிகிள்ஸ்லாம் படிச்சுட்டு உங்கள் டாக்டர் கிட்ட போய் நீங்கள் தெளிவுபடுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.